Hi hello friends, welcome to our channel. நம்ம ஆரி கிளாஸ் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி கிளாஸ் வந்து 7வது கிளாஸ் பார்க்க போகிறோம். நான் வந்து நேற்றுக்கு வந்து பீட்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி தந்தேன். பேசிக்கே என்னென்னா பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறது, செயின் ஸ்டிச் போடுறது. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சிட்டீங்க. நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதில் நல்லதாக பண்ணியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் உண்டு. நான் இந்த வீடியோவில் காட்டுறேன், எத்தனை பேர் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை நான் காட்டுறேன். உங்களுக்கே புரியும். அப்போது நேம் சொல்ல மாட்டேன், சரியா? ஏன்னா நேம் சொல்ல மாட்டேன். நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கதை நீங்கள் பாருங்கள். ஸோ இனியும் சான்ஸ் உண்டு. நீங்கள் இதுவரை சென்ட் பண்ணலைன்னா இனியும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். இந்த வீடியோக்கு எண்டில் என்னோடய நம்பர் கொடுப்பேன், நீங்கள் அதில் சென்ட் பண்ணிக்கோங்க. தென் இன்றைக்கி நேற்றைக்கே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி என்ன கிளாஸுன்னா மார்க்கிங் தான். இப்போ ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண தெரிகிறவங்களுக்குன்னா லைனிங் கட் பண்ணுவாங்க, அதை வச்சு அப்படியே எடுத்து வரையலாம். ப்ளவுஸே ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க லைனிங் கிளாத்தை வச்சு மார்க் பண்ண முடியாது. ஸ்டிச் பண்ண தெரியாது, கட்டிங் எதுவும் தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த மார்க்கிங் நான் சொல்லி தரது. தென் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண தெரிகிறவங்களும் லைனிங் கட் பண்ணாமலும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு உங்களோட ப்ளவுஸை நீங்கள் மார்க் பண்ணி வரையலாம். வெளியே வந்து ஒருத்தங்களுக்கு நீங்கள் தைரியமாக இந்த மார்க்கிங்கில் ஒர்க்கை மட்டும் போட்டும் கொடுக்கலாம், சரியா? தென் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். யாருமே ஷேர் இல்லை, எனக்கும் ஃபீலிங்காக இருக்குது. ஸோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லக்கி பர்சன் யாருன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரியா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க ஒர்க் எல்லாமே சப்ஸ்கிரைபர் ஒவ்வொன்றா எனக்கு ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணது. ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவரை நீங்கள் சென்ட் பண்ணலைன்னா நீங்களும் சென்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு ஆளுக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ அந்த கிஃப்ட் யாருக்கு கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், நான் ரொம்ப அழகாக பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க, டெடிக்கேட்டடாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு
ப்ளவுஸில் தான் சிம்பிளாக ஒரு ஒர்க் போட்டு நான் காட்ட போகிறேன். அதுக்காக மார்க் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்களும் இது மாதிரி தைரியமாக ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நல்ல கிளாத் எடுத்தாலும் ஓகே தான், பெர்ஃபெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் கேரண்டி. இப்போ அவங்க எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பாலிகாட்டன் எடுத்திருக்கேன். லைனிங் எதுவுமே நம்ம கட் பண்ணாமல் நீட்டாக வரைஞ்சி நம்ம ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு நீட்டாக வந்து வரையலாம், சரியா? நம்பிக்கையாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல கிளாத்தில் நீங்கள் பண்ணாலும் ஓகே தான். இதே ஒர்க்கை நான் போட்டும் காட்டுறேன். ஸோ நீங்கள் நல்ல கிளாத்து வாங்கி பண்ணாலும் ஓகே தான். ஒர்க் பண்ணவங்க எனக்கு சென்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போது ரெண்டாக இது மாதிரி மடித்து எடுக்கிறேன். இது வந்து நம்ம கட் பண்ணுற போர்ஷன் உங்களுக்கு தெரியும், நூல் வந்து பிசுறு தெரிஞ்சிட்டே இருக்குது. அந்த இடத்த தான் நான் இப்படி ரெண்டாக மடித்து எடுக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா லாங் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ லாங் ஸ்லீவில் தான் நான் இந்த ஒர்க்கை வந்து உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இப்போது நீட்டாக நான் வரைஞ்சி எடுக்க போகிறேன். பாருங்கள், ரெண்டாக மடித்தாச்சு, ஒன்றுமே இல்லை. இப்போ அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, எப்படி அளவு மார்க்கிங்க்கு வேண்டி. அந்த அளவு ப்ளவுஸை நீங்கள் மறைச்சு, அப்படின்னா உள் பக்கம் நம்ம தையல் போடுவோம்ல, அந்த பக்கத்தை இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து
இது மாதிரி நீட்டாக அந்த சுருக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ப்ளவுஸ் எங்கேயுமே சுருங்கி இருக்கக்கூடாது. நீட்டாக நம்ம எடுத்ததுக்கப்புறமா அந்த ப்ளவுஸுக்கு நடு சென்டரில் நீங்கள் வச்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதில் ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாக மடித்த லைன் நடுவில் தெரியுது. இந்த லைனில் ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். ஏன்னா ரெண்டு சைட்லேயும் நம்ம ஜாயின் போட வேண்டியது வருமா அப்படிங்கிறதுக்காக, சரியா? இப்போ நீங்களே ஸ்டிச் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. வெளியில் ஒருத்தங்கள்கிட்ட கொடுக்கும்போது அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சரியா? திரும்ப ஜாயின் போட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணணும். இப்போது நான் வந்து நேரே வந்து ஒரு சைடு பார்த்தாச்சு, அதை அப்படியே திருப்பி அடுத்த பக்கம் பார்க்குறேன். கரெக்டாக வந்து ஸ்லீவுக்கு துணி பத்தும், சரியா? எந்த இடத்துலையும் ஜாயின் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போது ஸ்கேலில் நீங்கள் 1.5 இன்ச்சு உள்ளாடி இது மாதிரி ஒரு கோடு போட்டுடுங்க, சரியா? இப்போ இந்த கோடு எதுக்கு போடுறோன்னா, நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் எப்போவுமே ஸ்லீவுக்கு விட்டுட்டு தான் நம்ம இந்த ஆரி ஒர்க்குக்கு டிசைன் போடணும். இது எதுக்குன்னா, நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ புரியும் இது எதுக்கு நான் இப்படி எடுக்கிறேன்னு. தென் பார்த்தீங்கன்னா நேரே ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு, நீங்கள் 1/4 இன்ச்சு பார்த்தீங்களா நீளமாக நான் ஒரு கோடு வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 இன்ச்சு மேலே விட்டுட்டு தான் அடுத்து மார்க் பண்ணியிருக்கேன் எண்டில். இந்த ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுவோம் தெரியுமா, அந்த இடத்துல. தென் ஸ்லீவுக்கு ஓரங்களெல்லாம் மார்க் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும் அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கமுத்தி அந்த சைடு போட்டுட்டு அதையும் இதே மாதிரி மார்க் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஓரத்தை மார்க் பண்ணுங்கள். தென் நம்ம எவ்வளோ தூரம் தையல் வேணும் அந்த அளவுக்கு நம்ம டிசைன் போட்டால் போதும், அதுக்காக தான். அப்புறமா கஷத்துக்கு எண்டு இதை இத்தனையும் வரைஞ்சிடுங்க. இப்போது ஷோல்டர் சைடு நம்ம ஒரு மார்க்கிங் கொடுத்துருப்போம், அந்த இடத்துல இது மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க, வளைச்சி வரைஞ்சிக்கோங்க. இது பெர்ஃபெக்டான அளவு கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு ஒர்க்கு கரெக்டாக இருக்கும். இந்த அவ்வளோ இடமும் நீங்கள் ஒர்க்கு போட்டால் போதும். இப்போ நம்ம தையல் எவ்வளோன்னு மார்க் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அதில் வந்து 1/4 இன்ச்சு உள்ளாடி இது மாதிரி ஒரு கோடு போட்டுடுங்க. இப்போ இந்த கோடு எதுக்கு போடுறோன்னா, இதில் தான் நம்ம செயின் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துலேருந்து தான் நம்ம செயின் ஸ்டிச் போடணும். ஃபஸ்ட்டு 3 லேயர் செயின் ஸ்டிச். அடுத்து நம்ம என்ன பார்டர் ஒர்க் கொடுக்குறோமோ, பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்குறோமோ அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக கை ஃபுல்லாக இது மாதிரி ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த ஒர்க்கை மட்டும் நான் வரைஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் அடுத்த கையை நீங்கள் வரையணும். அதுக்காக திரும்பவும் அளவெடுத்தெல்லாம் வரைய வேண்டிய தேவையில்லை. இந்த மடித்து போட்டிருக்க துணியை அப்படியே ரிவர்ஸில் நீங்கள் மடிச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் வரைஞ்ச டிசைன் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் சாக் பீஸ் போட்டு தானே நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க, ஈஸியாக வந்து ட்ரேசிங் ஆயிரும். ஸோ ரொம்ப ஈஸியாக நமக்கு மார்க்கிங் கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப ஈஸி, ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியாது, கட்டிங் தெரியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த வீடியோவை பார்த்துட்டு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் பண்ணுங்க, சரியா? ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க இதை இப்படியே ஒர்க் பண்ணி உங்கள் டெய்லர்கிட்டையும் கொடுக்கலாம். அவங்க நீட்டாக ஸ்டிச் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆரி ஒர்க்கு போட்டு நீயா பண்ணேன்னு கேட்கும்போது நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், கேட்காட்டி கூட சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு அவங்களே ஆர்டரெல்லாம் தருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க்கு தெரியலைன்னா அவங்களே தருவாங்க. இப்போ நீட்டாக வரைஞ்சி எடுத்தாச்சு. இனி கழுத்துக்கு அந்த நம்ம கை வரைஞ்சோம் தெரியுமா, அதுக்கு நேரே அடுத்த சைடு ஆப்போசிட் சைடில் எண்டு பிசுறு இருக்கும், த்ரெட்டு பிசுறு தெரியும் தெரியுமா, அந்த இடத்துல நூல் வெளியே தெரியும். அந்த இடத்த இது மாதிரி ஒரு ஓரத்துக்கு மடித்து எடுத்துக்கோங்க. இப்போது மடித்து எடுத்துட்டு நம்ம அளவு ப்ளவுஸாக நீட்டாக எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் ரெண்டாக மடித்து எடுக்கணும். நான் ஒரு கையை தான் மறுபக்கமாக மறைச்சி எடுத்திருப்பேன். இப்போது அடுத்த கையை மறைச்சி இது மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்ததுக்கப்புறமா கரெக்டாக ப்ளவுஸை இது மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்த நம்ம கரெக்டாக எடுக்கணும். அப்படின்னா கட்டிங் இருக்க இடத்துல ஓப்பன் இருக்க இடத்துல ஓப்பன் வைக்கிற மாதிரி இருக்கணும். கழுத்துக்கு பேக் சைடு கழுத்துக்கு வந்து நம்ம ஓப்பன் இல்லாத தானே தைப்போம். கரெக்டாக அந்த இடத்த கரெக்டாக வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம கைக்கு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தானே வரைஞ்சோம் ஒரு லைனு. அதே மாதிரி இதுக்கும் ஒரு 1.5 இன்ச்சாவது கண்டிப்பாக நீங்கள் விட்டுட்டு தான் வரையணும். இது மாதிரி ஸ்கேலில் ஒரு லைனை வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக நீங்கள் வரைஞ்சி எடுத்துட்டு தான் அடுத்த அளவுகளை நீங்கள் எடுக்கணும். இப்போது நான் வந்து நீட்டாக பிடிச்சி வைக்கிறேன். எந்த இடத்துலையும் சுருக்கங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சரியா? ஏன்னா கொஞ்சம் சுருங்கி போனாலும் உங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குற இடத்துல பிறகு நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். கிளாத்து பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும் பீட்ஸ் நம்ம நீடில் அடிக்கும் போதும் மிஷினில் வச்சு. இப்போது இந்த பேக் சைடு ஓகே. இப்போது மேல் சைடு ஷோல்டர் சைடு என்ன பண்ணணும்னா இதை இப்படியே பிடிச்சி வச்சுட்டு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கரெக்டாக அப்படி பிடிச்சி வச்சுட்டு எல்லா எட்ஜஸ்லேயும் நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். இப்போ ஷோல்டருக்கு அந்த நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம் அந்த கிளாத்தை எல்லாம் நீட்டாக பிடிச்சி விட்டுட்டு மேலே ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போ அதே மாதிரி கழுத்துக்கும் கீழே வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு ஷோல்டருக்கு கழுத்துக்கு அளவுக்கு நீங்கள் அங்கே மேலே மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழேயும் கழுத்து நீளத்துக்கு இறக்கம் இருக்குல்ல அதுவும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். இப்போ கச்சத்துக்குள்ளே ஆம்கோலுக்குள்ள அளவையும் மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் சைடை இது மாதிரி லைட்டாக வரைஞ்சிக்கோங்க. இது ரொம்ப எல்லாம் டீப்பாக நீங்கள் வரைய வேண்டாம். லைனிங் கட் பண்ணிவிட்டு நீங்கள் நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும் போட்டு. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அளவு வரைஞ்சதுக்கு 1/4 இன்ச்சு உள்ளாடி மார்க் பண்ணணும். ஷோல்டருக்குன்னா ரைட் சைடு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணணும் உள்ளாடி. கீழே கழுத்து இறக்கம்னா மேல் பக்கமாக 1/4 இன்ச்சு. இது எதுக்குன்னா இந்த இடத்த தான் நம்ம கட் பண்ணுவோம். சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் அளவெடுத்த சைடில் நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம். இப்போ இந்த 1/4 இன்ச்சு தான் நம்ம கட் பண்ணுவோம். இப்போ நான் வரைகிறேன் பார்த்தீங்களா, இந்த இதுதான் நம்ம கட் பண்ணுற பிளேஸ். அதுக்கு உள்ளாடி 1/4 இன்ச்சு உள்ளாடி நீங்கள் அதுக்குள்ளாடி 1/4 இன்ச்சு வரைகிறீங்க தெரியுமா, அதுதான் செயின் ஸ்டிச் போட வேண்டிய பிளேஸு. சரியா? இப்போது 1/4 இன்ச்சு உள்ளாடி வரைகிறத செயின் ஸ்டிச் போடுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு இருக்க லைனில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணுவீங்க. ஸோ லைனிங் கட் பண்ண தெரியாதவங்க இந்த மெத்தட்லேயே கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீட்டாக வரைஞ்சி எடுக்கிறேன். இதில் தான் நம்ம செயின் ஸ்டிச் போடணும். இப்போது 1/4 இன்ச்சு கீழே இறக்கி தைக்கணும். ஏன்னா எண்டு ஷோல்டர் சைடு எண்டு வரை ஸ்டிச் பண்ணினீங்கன்னா நம்ம ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ண முடியும்? முடியாது. ஸோ அதனால் 1/4 இன்ச்சு அங்கேயும் நம்ம தைக்கிறதுக்காக ஜாயிண்ட் கொடுப்போம் தெரியுமா, ஷோல்டர் முன்பக்க கழுத்தும் பின்பக்க கழுத்துக்கு ஜாயின் பண்ணுவோம் ஷோல்டர் சைடு. அதுக்காக 1/4 இன்ச்சு விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக அப்படியே மடித்து எடுக்கும்போது ஒரு சைடு நீங்கள் வரைஞ்ச கழுத்து அடுத்த சைடு ட்ரேசிங் ஆயிரும். சரியா? அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் அதை வந்து சாக் பீஸில் வரைஞ்சா போதும். இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் கூட உங்கள் அளவை எடுத்து வரைஞ்சி இது மாதிரி போட்டு அழகாக வரையலாம். சரியா?
இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் கட் பண்ணுறவங்களா இருந்தால், சாரி நீங்கள் வரைகிறவங்களா இருந்தால் நியூஸ் பேப்பரில் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பழக்கப்பட்ட டெய்லர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அக்கா எனக்கு ஒரே ஒரு இது ஹெல்ப் பண்ணுவீங்களா, இப்படி நான் ஆரி ஒர்க் பண்ணுவேன், எனக்கு இது மாதிரி வரைஞ்சி கொடுப்பீங்களா, ஒரு நியூஸ் பேப்பரில் என்னோடய அளவை மட்டும் தருவீங்களான்னு கேட்டால் அப்போ அவங்களுக்கும் தெரியும் நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுவீங்கன்னு. சப்போஸ் அவங்க ஆரி ஒர்க் பண்ணலைன்னா அவங்களுக்கு கிடைக்கிற ஆர்டரை உங்கள்கிட்ட கண்டிப்பாக தருவாங்க, சரியா? ஸோ உங்கள் டெய்லர்கிட்ட கேளுங்க, என்ன சொல்ல போகிறாங்க, உங்களை துரத்த எல்லாம் மாட்டாங்க. ஜஸ்ட்டு எஸ் ஆர் நோ அத்தனையும் தான் சொல்லுவாங்க. பண்ணி தரலாம், இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படி ஏதாவது சொல்லுவாங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். தென் இதை நான் கழுத்துக்கு எந்த ஒரு ஒர்க்கும் அந்த கஸ்டமர் கேட்கல என்கிட்ட, ஜஸ்ட்டு கைக்கு மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ கைக்கு மட்டும்தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன். கைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக நார்மல் நீடில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அந்த ஒர்க்கும் பண்ணுவேன், ஆரி நீடில் வச்சும் பண்ணுவேன், சரியா? அதனால் ஈஸியாக உங்களுக்கு ஒர்க் பண்ணலாம். நம்பிக்கையாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்பிக்கையாக நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் கழுத்துக்கு நான் இப்படி தான் எடுக்கணும், ஏன்னா இந்த சைடு நம்ம கிளாத்தை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஃப்ரண்ட்டுக்கு. ஐயூக்கு நம்ம ஹூக்கு வந்து ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, அந்த இடத்த தானே நம்ம ஃப்ரண்ட் சைடு வரும். ஸோ அந்த இடத்த கரெக்டாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மறைச்சி நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த இடத்த நீங்கள் கவனமாக பார்த்து தான் மார்க் பண்ணணும். ஹூக்கு நம்ம எங்கே மாட்டுவோம் அந்த பட்டிக்கு மட்டும்தான், அந்த சைடுக்கு மட்டும்தான், நம்மளோட ரைட் சைடு கைக்கு மட்டும்தான், வலது கைக்கு பக்கத்தில் தான் நம்ம ஒர்க்கு வரும், அப்படி தானே? சாரி, நம்ம இடது சைடு வந்து மறைஞ்சு வரும். ஸோ வலது சைடு தான் நம்ம வரையணும். அதுக்காக ப்ளவுஸை இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதையும் நான் இதே மாதிரி பிடிச்சி வச்சுட்டு வரைகிறேன். இந்த இதில் பார்க்க வேண்டிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஹோல் வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இறங்கி இந்த கழுத்துக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லை பேக் கழுத்து, அதுக்கு கரெக்டாக இறங்கி வருதான்னு பார்த்து நீங்கள் வரையணும். இப்படி நம்ம வரைகிறப்போ ஃப்ரேமில் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் கழுத்தை நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இது ஃப்ரண்ட் கழுத்து ஒரு இடத்துலையும் பேக் கழுத்து ஒரு இடத்துலையும் இருந்துன்னா நம்ம ரெண்டு இடத்துல ஃப்ரேமில் உருவி உருவி மாற்றணும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து 1/4 இன்ச்சு உள்ளாடி இது மாதிரி அடுத்த லைன் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணதை கட் பண்ணுவீங்க. இந்த ரெண்டாவது மார்க் பண்ண இடத்துல தான் செயின் ஸ்டிச் வரும். அப்போ நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணுறப்போ கரெக்டாக வரும். ஆம்கோலை வந்து ரஃப்பாக இது மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போது நீட்டாக நம்ம பேக் கழுத்தும் ஃப்ரண்ட் கழுத்தும் ஒரே ஃப்ரேமுக்கு உள்ளாடி மாட்டுற மாதிரி வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நான் ஃப்ரேமை வச்சு காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அந்த கிளாத்தை சுற்றி இருக்கிற ஃப்ரேமை வந்து நம்ம அடி சைடு போட்டுட்டு மேலே வந்து கிளாத்து சுத்தாத இருக்க பிளேஸை வந்து மேலே நம்ம லாக் பண்ணணும். இவ்வளோ தான் பார்த்தீங்களா, நீட்டாக வந்துருச்சு. இதை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். பட் இதுக்கு வந்து இந்த மாடலுக்கு நான் ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி மாடலுக்கு தான் காட்டுறது. தென் ஸ்லீவுக்கு எப்படி பண்ணணும்னா, ஸ்லீவுக்கு கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குது, அப்படி தான் நம்ம அட்டாச் பண்ணணும். இது மாதிரி ரேஷன் கடை வேட்டி இருந்தால் ரேஷன் கடை வேட்டி எடுத்துக்கோங்க, இல்லை சாரி இருந்தால் சாரி எடுத்துக்கோங்க.
ஒரு 10 இன்ச்சு 15 இன்ச்சு கேப்பில் இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. 10 பாயிண்ட்னாலும் ஓகே தான். லைனிங் கிளாத் இருந்தால் லைனிங் கிளாத் கூட நீங்கள் பண்ணலாம். பட் நீங்கள் இது மாதிரி ஒரு கிளாத் வச்சுருந்தீங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இந்த ஃப்ரேமில் நம்ம அட்டாச் பண்ணுறப்போ எண்டில் கொஞ்சம் இடம் பேலன்ஸ் கிடக்கும். ஸ்லீவுக்கு ஓரத்தில் வந்து நமக்கு கரெக்டாக வந்து லாக் ஆகாது, ஃப்ரேமில் ஃபிட் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கோம். கிளாத்தை வந்து 1/4 இன்ச்சுக்கு நம்ம 1.5 இன்ச்சுக்கிட்ட நம்ம கைக்கு விட்டுருப்போம் எண்டில். இது மாதிரி 1/4 இன்ச்சுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணணும். நல்ல பக்கத்தை தையல் வரக்கூடாது. இது கிளாத்துக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தையல் தும்பு உள்ளாடி போகும். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். பிசுறு எதுவும் தெரியாது வெளியில். இப்படி உள் பக்கமாக தையல் வர மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து ஃப்ரேமில் மாட்டுறதுக்கு நான் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரேமில் நம்ம மாட்டலாம். கை வந்து நீட்டாக நமக்கு ஒரு ஃப்ரேமுக்கு உள்ள கவர் ஆகும். இதை முடிச்சுட்டு அடுத்த கையை வந்து அடுத்த ஃப்ரேமில் மாட்டணும். இப்போ உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடச்சிருக்கும், கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். ஸோ நல்ல கிளாத் வாங்கி பண்ணாலும் ஓகே தான், இல்லாட்டியும் ஓகே தான். வீடியோ இஷ்டப்பட்டு காணும்னு நம்புகிறேன். ஒர்க் பண்ணவங்க என்னோடய நம்பருக்கு வந்து நீங்கள் ஒர்க்கை வந்து சென்ட் பண்ணி தாருங்க. சுருக்கங்கள் இல்லாமல் நம்ம ஃப்ரேமை வந்து மாட்டியாச்சு. நீட்டாக வந்து ஃப்ரேமை நீங்கள் மாட்டியாச்சு, ஒர்க் பண்ணியாச்சு. இனி என்ன வேணும்? ஆரி ஒர்க்கு ஃபுல்லாக படித்தாச்சு.
அப்போ இன்னத்த வீடியோ எல்லாருக்கும் இஷ்டப்பட்டு காணும். இஷ்டப்பட லைக் செய்யணும். நாளைக்கு வந்து இந்த ஸ்லீவை நான் எப்படி பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு வீடியோ நான் எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து ஒரு 1-2 ஒர்க்கெல்லாம் நீங்கள் படிச்சிட்டீங்க. ஆல்ரெடி நேற்றைக்குள்ள கிளாஸில் ஒரு செயின் ஸ்டிச் பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்துருந்தேன். அதில் உங்களுக்கு ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி அப்போ நாளைக்கு ஒரு ஒர்க்கு நீங்கள் படிச்சிடுவீங்க. அதே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நார்மல் நீடில் தான் பண்ணி காட்டுவேன். சாரி, நார்மல் நீடிலையும் பண்ணி காட்டுவேன், ஆரி நீடிலையும் பண்ணி காட்டுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்ன வீடியோஸை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.